நேற்றைய தினத்திலே நமக்கு வருகின்ற சோதனைகளுக்கு யார் காரணம் என்பதை குறித்து பார்த்தோம். அவனவன் தன் தன் இச்சையினாலே சிக்குண்டு இழுப்புண்டு தவிக்கின்றான் என்று நாம் பார்த்தோம். நம்முடைய சோதனைகளுக்கு நாம் தான் ஒரு வகையில் காரணமாக இருக்கின்றோம். இன்னொரு காரணம் என்னவென்று பார்த்தால், நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். இந்த உலகத்திலே நீதியாக வாழ வேண்டும், நேர்மையாக வாழ வேண்டும், நல்லவர்களாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது கண்டிப்பாக சோதனைகள், துன்பங்கள் வரும். ஏனென்றால் மற்றவர்கள் அப்படி வாழ நினைப்பதில்லை. அவர்கள் அவர்கள் செய்கின்ற காரியங்களுக்கு நாம் தடையாக இருக்கின்ற பொழுதோ அல்லது நம்முடைய காரியங்களை பார்த்து அவர்கள் பொறாமை கொண்டு நம்மேல் பலவிதமான சோதனைகளை கொண்டு வருவதற்கு, போராட்டங்களை கொண்டு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதைத்தான் ஆண்டவர் சொல்கின்றார், என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். நாம் இறைவனுக்கு பயந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உண்மையும் உத்தமமாக வாழ வேண்டும் என நினைக்கின்ற பொழுது மக்கள் என்ன செய்வார்கள்? அப்படி இல்லாத மக்கள் என்ன செய்வார்கள்? நமக்கு எதிரான பலவிதமான சோதனைகளை கொண்டு வருவார்கள். அவர்களை அப்படிப்பட்ட காரியங்களை செய்யும்படியாக தூண்டிவிடுவது சத்ருவான சாத்தானானவன். சாத்தானை பற்றி சொல்லும்போது வேதம் சொல்கிறது, அவன் பட்சிக்கிற சிங்கம் போல யாரை விழுங்கலாமோ என்று வகை தேடி திரிகிறான். யாரெல்லாம் இறைவனுக்கு பயந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு உண்மை உத்தமமாய் வாழ வேண்டும் நினைக்கின்றார்களோ அவர்களை சத்துருவானவன் என்ன செய்கின்றான்? தொடர்ந்து அவர்களை பல போராட்டங்களை கொண்டு வருகின்றான். ஆனால் கூட இறைவன் சொல்கின்றார், நான் சோதனையை ஜெயித்தேன், ஆகையினாலே திடன் கொள்ளுங்கள், நீங்களும் ஜெயிப்பீர்கள். உங்களை நான் உபத்திரவத்தின் குகையிலே தெரிந்து கொண்டேன் என்று சொல்கின்றார். குகை என்றால் பொன்னை சுத்தம் பண்ணுகின்ற ஒரு உலைக்கு பெயர் தான் குகை என்பார்கள். அதில் என்ன செய்வார்கள்? பொன்னை நெருப்பிலே போட்டு அவர்கள் சுத்தம் செய்வார்கள். அப்படி நெருப்பிலே போடப்பட்டு சுத்தப்படுத்தும் போதுதான் அந்த பொன்னானது பலவிதமான ஆபரணங்களாக விளங்குகிறது. பொன் என்றால் தங்கம். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில பல உபத்திரவங்கள் வருகின்ற பொழுதுதான் நாம் இன்னும் மேலும் மேலும் பலப்படுவதற்கும், கர்த்தரை நோக்கி நாம் சேருவதற்கும், இறைவனை நோக்கி நாம் நாடுவதற்கும் அது வழியாக அமைகின்றது. ஆகையினாலே ஆண்டவர் சொல்கின்றார், உங்களை நான் உபத்திரவத்தின் குகையிலே தெரிந்து கொண்டேன் என்பது. மூன்றாவது காரியம் என்னவென்றால், நாம் சோதனைகளுக்கு காரணம் என்னவென்றால் தேவனுடைய மகிமை நம்மேல் விளங்க வேண்டும்படியாக, தேவனுடைய அற்புதங்கள் நம்மேல் விளங்கும்படியாக சோதனைகள் வருகின்றது. அது எப்படி என்றால், ஆண்டவர் ஒரு முறை தேவாலயத்துக்கு சென்று, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு முறை தேவாலயத்துக்கு சென்றிருந்தார். அங்கே ஒருவர் கைகள் சூம்பினவுடையவராக கால்கள் நடக்க முடியாத ஒரு முடமுள்ளவராக இருந்தார். அப்பொழுது இவரை பார்த்து அங்கே சீஷர்கள் கேட்டார்கள், ஆண்டவரே, இவன் இப்படி இருப்பது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமா இல்லை முன்னோர்கள் செய்த பாவமா என்று கேட்கின்ற பொழுது ஆண்டவர் சொல்கின்றார், இவன் செய்த பாவம் அல்ல, இவன் முன்னோர்கள் செய்த பாவம் அல்ல, என்னுடைய அதிசயம் விளங்கும்படியாக, என்னுடைய அற்புதம் விளங்கும்படியாக இவன் இப்படி ஆனான் என்று ஆண்டவர் கூறுகிறார். சில நேரங்களிலே ஆண்டவருடைய அற்புதங்கள் நம்மேல் விளங்க வேண்டும், தேவனுடைய மகிமையை நாம் காண வேண்டும் என்ற பட்சத்திலே ஆண்டவர் சில சோதனைகளை நம்மிடம் கொடுக்கின்றார். ஏனென்றால் நான் நன்றாக வாழ்கின்ற பொழுது ஆண்டவருடைய அருமை நமக்கு தெரியாது. நாம் கஷ்டப்படுகின்ற பொழுது ஒரு சோதனைகளுக்கு அகப்பட்டு அதிலிருந்து தப்பித்து வருகின்ற பொழுதுதான் அதனுடைய அற்புதம் என்னவென்றும் ஆண்டவருடைய அருமை என்னவென்றும் நமக்கு தெரியும். ஆகையினாலே நாம் வாழ்க்கையிலே சோதிக்கப்படுகிறோம் என்று யாரும் கலங்க வேண்டாம். நாம் தேவனுக்கு பயந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நாடி நாம் செல்கின்ற பொழுது அவர் நமக்கு சோதனைகளிலும் தப்பித்துக் கொள்ள வழியை ஏற்படுத்தி கொடுக்கின்றார். ஏனென்றால் அவர்தாமே இந்த பூமியிலே மனிதனாக பிறந்து பலவிதமான சோதனைகளுக்கு உட்பட்டு பலவிதமான பாடுகளை சகித்து தாங்கி சோதனைகளை ஜெயித்து நமக்காக இந்த பரலோக ராஜ்யத்திலே நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட வல்லமையுள்ள தெய்வத்தை நாடுவோம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.